வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. லோக்சபால ராகுல் காந்தி மோடிக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை முன் வச்சார். அமித்ஷா பதறாரு, இது பண்ணாரு, பல்வேறு செய்திகளை பேசிட்டோம். ஆனால் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய தத்துவார்த்த ரீதியாக கருத்து ரீதியான ஒரு உரையாடலை கார்கே பேசியிருக்கிறாரு. இது உண்மையில் இந்தியா முழுவதும் பேசப்பட வேண்டிய விஷயம். அதாவது வெறுமனே பவர் பாலிடிக்ஸு, ஆட்சிக்கு வர்றது, எம்பி எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை இதுவல்ல. இதை தாண்டி கருத்தியல் ரீதியாக இந்தியாவில் நடத்தப்பட வேண்டிய யுத்தம் ஒன்று இருக்குது. அது வர்ணாசிரமத்திற்கு எதிரான ஒரு கருத்தியல் யுத்தம் என்பதை கார்கே லோக்சபாவில் நேற்று தெரிவிக்க விட்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும்.
Still in your mind that Varna system is there. That's why you are calling Ramesh is a very intelligent, very that, and I am dull, so that he should be replaced.
No, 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 no.
இந்தியாவில் எந்த உயர் பதவியில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும், அரசியல் ரீதியாக எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் இருந்தாலும், அவர்கள் மூளையில் ஒரு பிராமின் ஹையார்கி, அதாவது நம்மை விட பிராமணர்கள் உயர்ந்தவர்கள், அறிவால் கல்வியால் அவங்க எப்பவுமே உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எந்த அளவுக்கு பதிவாகி இருக்கிறது பொது புத்தியில் அப்படிங்கிறதுக்கு தன்கர் ஒரு உதாரணம். அதை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்காரு மல்லிகார்ஜுனே கார்கே. அதாவது அவர் மாநிலங்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். ஒரு காங்கிரஸ் உறுப்பினர் திவாரி என்பவர் எழுந்து பேசி கொண்டிருக்கிறார். அவர் பேசும்போது இன்னொரு காங்கிரஸ் உறுப்பினர் ஜெயராம் ரமேஷ் குறுக்கிட்ட ஒரு கருத்து சொல்கிறார். நீங்கள் என்ன சொல்லணும் தன்கர், அவர் பேசி முடிக்கிற வரை நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லலாம். அது ஒரு அவையை நடத்துகின்ற ஒரு அவை தலைவருக்கு ஆன அழகு. அல்லது இல்லை நீங்கள் எந்திரிச்சு பேசுங்கன்னு சொல்லலாம். இல்லை நீங்கள் பேசுனது நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே கட்சிக்காரங்க தானே அப்படின்னு எதையோ ஒன்று சொல்லலாம். அதை விட்டுட்டு அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, ஜெயராம் ரமேஷ் நீங்கள் ரொம்ப நல்லா பேசுறீங்க, நீங்கள் ரொம்ப புத்திசாலி, இயல்பாகவே நல்ல கிரியேட்டிவிட்டி கான்செப்ட்லாம் இருக்குது, கார்கே இடத்துக்கு நீங்கள் இருக்கணும், கார்கே இடத்துல நீங்கள் தான் இருக்கணும், நீங்கள் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்கிறாரு. சோனியா காந்தி உட்காந்துருக்காங்க, கார்கே உட்காந்துருக்குறாங்க. எதிர்கட்சி தலைவராக அந்த கட்சி அவரை கொண்டு வந்திருக்கு. யாரை? மல்லிகார்ஜுன கார்கேவை. அவரை வச்சுக்கிட்டே இன்னொருத்தரை பார்த்து ஜெயராம் ரமேஷ் நீங்கள் தான் புத்திசாலி, நீங்கள் தான் சரியாக அதுக்கெல்லாம் பதில் சொல்வீங்க, உங்களால் தான் முடியும்னு. ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சிக்குள்ளே அவங்க யாரை தேர்ந்தெடுக்கணுங்கிறத காங்கிரஸ் கட்சி முடிவு செய்யும், சோனியா காந்தி முடிவு செய்வாங்க, ராகுல் காந்தி முடிவு செய்வாங்க, கட்சியின் பிற தலைவர்கள் முடிவு செஞ்சுக்கட்டும், அது அவங்க கட்சி பிரச்சனை. அவங்க கட்சியில் ஒரு சீனியர் லீடர் கார்கே, நம்ம தென்னிந்தியாவிலிருந்து சென்ற மல்லிகார்ஜுன கார்கேவை அவங்க தலைவராகியிருக்கிறாங்க. இவர் யார் உட்காந்துக்கிட்டு ஜெய்ராம் ரமேஷ் தான் ஆக தகுதி உடையவர்னு சொல்வதற்கு என்ன இது? வந்து எவ்வளோ ஒரு குதர்க்கமான வக்கிரமான சாதிய வன்மம் கொண்ட பேச்சு. கார்கே உடனே எந்திரிச்சிருக்காரு, நான் தலித்து, அவன் பிராமணங்கனால நீ பேசுற, அதானே பிராமணரா இருக்கனால அவர் இயல்பிலே தகுதி படைத்தவர், அறிவு படைத்தவர், அவருக்கு நாலேஜ் ஷார்ப்பா எதையும் கேள்வி கேட்பாரு, எனக்கு அதனால எனக்கு தேவையில்லாமல் அந்த பதவியை கொடுத்துட்டாங்க, அவருக்கு கொடுங்க நீ பேசுற அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசிட்டாரு. ஏன்னா தன்கர் அந்த பதவிக்குரிய இடத்துல இருந்து இப்படி பேசக்கூடாது இல்லையா?
அது எப்படி ஒரு கார்கேக்கு கொடுத்த பதவியை ஜெயராம் ரமேஷ் கொடுக்கணும்னு சொல்வதற்கு இவங்க யார் சார்? நீங்கள் என்ன காங்கிரஸ்காரரா? அதை காங்கிரஸ் கட்சியில் முடிவெடுக்கும். அதை உடனே பதறிக்கிட்டு தன்கர், நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, அவர் நிறைய கேள்வி கேட்குறாரு, அவர் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார், உங்கள் வேலையை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவர் வேலையை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு சொல்வதற்கு யார்? அப்போ எந்த அளவுக்கு கட்சி வேறுபாடின்றி காங்கிரஸாவே இருந்தாலும் பாஜகவே இருந்தாலும் இங்கே கட்சி முக்கியம் இல்லை, சாதி தான் அவங்களுக்கு முக்கியமாக இருக்குது. காங்கிரஸில் இருக்க கார்கேவை அவர் வந்து ஒரு ஆப்போசிட் மனநிலையில் வைக்கிறாரு. அதே காங்கிரஸில் இருக்க ஜெயராம் ரமேஷை அவர் காங்கிரஸாவே இருந்தாலும் இவர் என்னவா பார்க்குறாரு, ஒரு பிராமின், எப்படியா இருந்தாலும் இவருக்கு விஷயம் தெரிஞ்சவர் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அந்த பொது புத்தியில் பிராமணர்களுக்கு நம்மலாம் அடிமை அப்படிங்கிற அந்த புத்தியில் அவர் இருக்கிறார். தன்கர் பிராமினா நான் பிராமினா ஜாட்டாங்கிறது இங்கே கேள்வி இல்லை. ஒவ்வொரு இந்தியர்கள் மனதிலும் இந்த ஒரு பொது புத்தி இருக்குது. பிராமணர்கள் நமக்கு மேலே, நமக்கு கீழே தலித்துகள் இருக்கிறாங்க இப்படிங்கிற அந்த மைண்ட் செட். பிராமணர்கள் இவங்களை ஏறி மிதிக்கலாம், அதை கேட்க மாட்டாங்க. அவங்க இயல்பாகவே நம்மளோட அவங்க தான் அறிவாளிங்கிற அந்த ஒரு அடிமை புத்தி ஒவ்வொருத்தருக்கும் இருக்குங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக தன்கர் இருக்கிறார், ஜெகதீப் தன்கர். இவர் சாதாரண ஆள் இல்லைங்க, மேற்கு வங்க ஆளுநராக இருந்தவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், ராஜஸ்தானில் வழக்கறிஞர் சங்க தலைவராக இருந்தவர். இவரும் சீனியர் தான். அரசியலில் இத்தனை காலம் பயணித்தும் அவர் மனதில் இன்னும் ஒரு முற்போக்கு சிந்தனை வரல, ஒரு சமத்துவ சிந்தனை வரல. எல்லாரும் படித்தாலும் யார் வேணாலும் தகுதியான இடத்துக்கு வரலாம், வாய்ப்பு இருந்தால் யார் வேணாலும் வரலாங்கிற அந்த அறிவியல் பார்வை கூட இல்லாத ஒருவர் ஒரு தலித் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு, ஒரு லோக்சபால ராஜ்யசபால லீடராக இருக்காரு அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாமல் அல்லது புரிந்து கொள்ள முடியாமல் இவங்களுக்கெல்லாம் என்ன பதவிங்கிற ஒரு ஒரு ரொம்ப ஒரு அறவேக்காடு மனநிலையில் இவங்கெல்லாம் இந்த நாட்டில் ஆளுநர்களாக இருந்திருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க, ராஜ்யசபா தலைவர்களாக இருக்கிறாங்கன்னா நாட்டின் வந்து நிலைமை யோசித்து பாருங்க. இவ்வளவு சாதிய வன்மம் கொண்டவர்கள்லாம் நாட்டில் பொறுப்பில் இருக்காங்க. அதை கார்கே வெளுத்து விட்டார். ஜெயராம் ரமேஷ் இங்கே வரணுங்கிறத நீ தீர்மானிக்காத, அதை சோனியா காந்தி தீர்மானிச்சுக்கிட்டும். நான் இந்த இடத்துக்கு என்னை தலைவராக்குனது மக்கள், நீ கிடையாது. மக்கள் என்னை தலைவராக்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு நான் வந்தது காரணம் மக்கள், என்னுடைய உழைப்புன்னு தெரியும், கர்நாடகா மக்களுக்கு தெரியும், இந்திய மக்களுக்கு தெரியும், காங்கிரஸ் கமிட்டிக்கு தெரியும். அவங்க என்னை ஆக்கியிருக்கிறாங்க. நீ யார் வந்துட்டு ஜெயராம் ரமேஷ் நல்லா காங்கிரஸில் ஒர்க் பண்ணுறான்னு சொல்றதுக்கு நீ யார் அப்படிங்கிற கேள்வியை வெளுவெளுன்னு வெளுத்திருக்கிறார். இந்த சாதிய மனநிலைங்கிறது நம்ம நீதி, நிர்வாகம், சட்டமன்றம், நாடாளுமன்றம் எல்லா இடத்துலையும் இருக்குது. குறிப்பாக வட இந்தியாவில் கண்ணாமுன்னான் இருக்கு. வேற ஒன்றும் வேணாங்க. ஒரு சங்கராச்சாரியாரை கைது செஞ்சாங்க. அவர் மலம் போகிறதுக்கு வாழை இலையை வந்து போலீஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்குறேன், பிரேமானந்தான்னு ஒரு சாமியார் கைதானாங்க. அவரும் சாமியார் தானே, அவரும் இந்து சாமியார் தானே, கிறிஸ்தவ பாதிரியாரோ முஸ்லீம் முல்லாவோ இல்லையே. அந்த இந்து சாமியாரான பிரேமானந்தா கைதான போது அவர் மலம் கழிக்கிறதுக்கு வாழைப்பழம் கொண்டு போனாங்களா போலீஸு? இந்தாங்க வாழை இலையில நீங்கள் மலம் கழிங்கன்னு. ஆனால் சங்கராச்சாரியார் வாழை இலை கேட்டாங்கன்னு வருதே, அது இதுவரையும் சங்கரமடம் ஒதுக்கல, யாருமே மறுக்கலையே.
அப்போ சங்கராச்சாரியார் கைது செய்யும் போது ஒரு நடவடிக்கை, அதே இந்து மதத்தை சேர்ந்த பிரேமானந்தாங்கிறவர் கைது செய்யப்படும் போது அவருக்கு ஒரு நடவடிக்கை. அப்போ இந்த சாதிய மனநிலையை நீங்கள் என்ன பண்ணிப்பீங்க? இந்த சாதிய மனநிலையை அவர்களுக்கு சேவை செய்கிறவனே பெருமையாக ஏற்றுக்கிறான், பிராமணர்களுக்கு சேவை செய்யணும்னு. இதுதான் சாதிய மனநிலை, சாதிய உளவியல், இதுதான் வர்ணாசிரம வெறி அப்படின்னு கார்கே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மனநிலை தான் இருக்கு எல்லா இடத்துலையும். படிக்காத இல்லாமல் இந்த மனநிலை இந்தியா முழுவதும் இந்த வர்ணாசிரம வெறி இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தான் ஆட்சி நடக்குது. ஆனால் ஒவ்வொருத்தருடைய மனதிற்குள்ளேயும் பிராமின்ஸ் உயர்ந்தவங்க. இல்லாட்டி காங்கிரஸ் கட்சியில கார்கேவோ ஜெயராம் ரமேஷோ நீங்க யாருங்க தீர்மானிக்க? ஜெயராம் ரமேஷ் அறிவாளி, கார்கே இடத்துக்கு அவர் வரணும், நீங்க எப்படி சொல்லலாம்? அது என்ன மனநிலை? அப்ப கார்கே கருப்பா இருக்கிறாரு, கார்கே ஷெட்யூல் காஸ்ட், அவர் வந்து அப்பர் காஸ்ட்டுங்கிற மனநிலை தானே. இதுதான் ஒரு சபாநாயகருடைய வேலையா? யார் பிராமின், ஐயோ பிராமினுக்கு அந்த இடம் கிடைக்கணுமே, அந்த இடம் தலித்து கிடைச்சிருச்சே, அச்சச்சோ, இதுதான் உங்க வேலையா? இந்த சாதிய மனநிலை தான் சினிமாலேருந்து எல்லா இடத்துலையும் இருக்கு. வேற ஒன்றும் இல்லை, எத்தனையோ இயக்குநர்கள் இருக்கிறாங்க. ஆனால் மணிரத்னத்தையும் பாலச்சந்திரையும் சொல்லும் போதெல்லாம் கேபி சார், மணி சார், அது என்ன இவங்களுக்கு மட்டும்தான் சாருங்கிற பேரோட பிறந்தாங்களா? ஏன் பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, மகேந்திரன், பாக்கியராஜ் இவங்கெல்லாம் அதற்கு முன்பே பல்வேறு சாதனைகளை படைச்சவங்க. மண்ணின் மைந்தர்கள், இந்த பூர்வீக குடிகளை பற்றி படம் எடுத்தவங்க. இந்த நிலம் சார்ந்த பிரச்சனை, விவசாயம் சார்ந்த பிரச்சனை, மண் சார்ந்த பிரச்சனை, பெண் சார்ந்த பிரச்சனை, ஜாதிய பிரச்சனை, வெட்டுக்குத்து, இந்த மண்ணினுடைய அன்பு, வக்குரம், வன்மம் எல்லாத்தையும் கலந்து படம் எடுத்தவங்க. போட்டு செட்டு வாகினி ஸ்டுடியோலையும் ஜெமினி ஸ்டுடியோலையும் இருந்த சினிமாவை உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பொள்ளாச்சி, தேனின்னு தெருவில் ஓட விட்டவங்க. ஏன் இவங்களுக்கெல்லாம் சார் அப்படிங்கிற பேர் வரல? Mani sir, Balachandran sir, KB sir, KB touch, இதெல்லாம் திட்டமிட்டு உருவாக்குறது. ஏன்னா இவங்கெல்லாம் அறிவாளியாக தான் இருப்பாங்க. அவங்க படம் ஓடலைனாலுமே அந்த படத்தை பற்றி ஒரு பக்கம் எழுதுவாங்க. இது ஒரு உளவியல்ங்கிறேன். அப்படி எழுதுறவன் வந்து பிராமினா கூட இருக்க மாட்டான். ஆனால் இதுதான் இந்த மைண்ட் செட், பொது புத்தி. இன்னைக்கு வந்து ஒரு ராஜ்யசபாவை நடத்துகிற ஒரு தலைவர் உட்பட இந்த மனநிலை இருக்குது. ஒரு மேற்கு வங்கத்தின் ஆளுநர் உட்பட ஒரு பிராமண அடிமை மனநிலை இருக்கு பாருங்க. அதைத்தான் ஒட்ட நறுக்கணும்னு இருக்காரு கார்கே. இந்த வர்ண வெறி, இந்த நால் வர்ண வெறியெல்லாம் எங்கிட்ட காமிச்சிக்காதன்னு இருக்காரு. அவர் நினைச்சா அந்த கேஷுவலாக விட்டுருக்கலாம். ஏன்னா அவங்க கட்சிக்காரன் தானே சொல்றாரு. நம்ம கட்சி சேர்ந்த ஜெயராம் ரமேஷ் கிண்டலா ஏதோ சொல்றான்னு விட்டுருக்கலாம். ஆனால் அவர் விடலை. ஏய், நீ பார்ப்பனர் தலித்துங்கிற வேறுபாடோட பேசுற நீ. அவரும் கார்கேவோட வயசு என்ன, அனுபவம் என்ன, எவ்வளோ பெரிய ஆள். இன்னைக்கு இந்தியாவிலே காங்கிரஸ்ல கார்கே அளவுக்கு ஒரு பெரிய தலைவர், சீனியர் லீடர், ஒரு முற்போக்கு லீடர், தென்னிந்தியாவில் வந்த ஒரு திராவிட சிந்தனை உடையவர், திராவிடியன் லேண்ட்லேருந்து வந்திருக்கேன்னு பேசக்கூடிய அளவுக்கு பகுத்தறிவு உடையவர், ஒரு ரேஷனல் தாட் உடைய ஒரு தலைவர். அப்பேற்பட்ட தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கர்நாடகா சிஎம்ஆர் அளவுக்கு தகுதியானவர். ஆனால் அவரை பை பர்த் நீ ஒரு தலித்துங்கிறதுனால அந்த கருப்பை பார்த்து நீ சவுத் இந்தியன், நீ ஒரு கருப்பர், நீ ஒரு தலித்துன்னு இத்தனை பாகுபாடுகள் பார்க்குறாங்க அவங்க. அதுதான் அது எல்லாம் சேர்ந்தா வெளியே வருது. நீ இந்த இடத்துக்கு வந்திருக்க கூடாது, நீ இந்த இடத்துக்கு வரணும். இதை ஒரு காங்கிரஸ்காரர் சொல்லியிருந்தா கூட நான் ஏற்றுக்குவேன். உங்களுக்கும் காங்கிரஸ்க்கு என்ன சம்மந்தம்? ஒரு காங்கிரஸ் கட்சிக்குள்ளே ரெண்டு பேரை கம்பேர் பண்ணி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
உண்மையிலே மக்களே, இது ரொம்ப கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அதாவது ஒரு வன்கொடுமை நடக்குது, கத்தி எடுத்து ஜாதி சண்டை நடக்குது, ஆணவ கொலை நடக்குது, இந்த மாதிரி நேரத்தில் நம்ம சாதியை பற்றி பேசுகிறோம், விவாதிக்கிறோம். அதற்கு இணையான வன்கொடுமை தான் இது. கார்கேக்கு இன்னைக்கு ராஜ்யசபாவில் நடந்தது வன்கொடுமை தான். அவர் எவ்வளோ படிச்சிருக்காரு, எவ்வளோ அனுபவம் வாய்ந்தவர், அவருடைய அனுபவத்தை வந்து காங்கிரஸ்காரங்கெல்லாம் பாடமாக எடுத்து படிக்கணும். ஆனால் அப்படி இருந்தாலும் பிறப்பால் அவர் ஒரு பட்டியல் சமூகத்தினருங்கிற ஒரே காரணத்திற்காக அவரை விட அனுபவம் குறைந்த ஒரு காங்கிரஸ்காரர் பேரை சொல்லி நீங்கள் அந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னால் இதுதாங்க சாதிய மனநிலை. இதைத்தான் நான் சொல்கிறேன். சங்கராச்சாரியார் ஒரு மாதிரி, பிரேமானந்தா ஒரு மாதிரி, ரெண்டு பேரும் குற்றவாளியை ஜெயிலில் அடைக்கிறாங்க, ரெண்டு பேரும் சட்டம் இது பண்ணுது. ஆனால் அணுகுமுறை, பார்வை எப்படி இருக்கு, அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் தப்பு செய்தவர்களுக்கெல்லாம் நீங்கள் பாகுபாடு காமிங்க, பிராமணர் அல்லாதவர்களுக்கு சலுகை காமிங்க, பிராமணர் அப்படிலாம் நம்ம சொல்லலை. ஆனால் உங்கள் மனநிலை என்னவாக இருக்கிறது? சட்டம் எல்லாருக்கும் ஒன்றா இருக்குது, நடைமுறை என்னவாக இருக்கிறது? இந்த இது நம்மால்னு ஒரு படம், பாக்கியராஜ் படத்தில் முறுக்கு பாப்பில், அதில் யாரோ ஒரு இன்னொரு பையன் வருவான், அவனை இது பண்ணிட்டு அவனை வந்து பார்ப்பனர் மாதிரி பூணல் போட்டு அனுப்புவாப்புல. என்னடா அப்படி பண்ணுறேன்னு, இல்லைடா பிராமின் பையனா கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கும் நம்பி வாங்குவா அப்படிங்குவாப்புல. இதுதான் மக்களுடைய சைக்காலஜி. பிராமின்னா சுத்தமாக இருக்கும்னு யோசிக்க மாட்டான், பிராமின் சுத்தமாக தானே இருப்பாங்க. மற்ற சமூகத்தினர் இந்த பிராமின் சுத்தமாக தான் இருப்பாங்கன்னு சொல்லும் போதே நான் பிராமின்ஸ் இருக்க மாட்டாங்கிற மறைபொருள் அதில் வருது. மற்ற பிசிஎஸ்சிலாம் அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. அப்போ இது ஒரு பொது புத்தியில இருக்கு, அடிமை புத்தியா இருக்கு. அவங்கன்னா அறிவா இருப்பாங்க, அவங்க தான் சரியா இருப்பாங்க, அவங்கன்னா சுத்தபத்தமா இருப்பாங்கன்னு. இதெல்லாம் எங்கிருந்து யார் கத்துக்கிட்டா? இந்த சமூகம் ஆண்டாண்டு காலமாக சொல்லிக்கிட்டே வருது. அவங்களால தான் ஆடிட்டிங் படிக்க முடியும், அவங்களால தான் டாக்டர் படிக்க முடியும், அவங்க தான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் தெரியும், மற்றவங்களுக்கு படிப்பு வராது. இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றது ஆண்டாண்டு காலமாக. அதனுடைய வெளிப்பாடு தான் சினிமாலையும் சட்டத்திலும் நிர்வாகத்திலும் இந்த மாதிரி நாடாளுமன்றத்திலும் நம்மளுடைய உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலும் வரையும் எதிரொலிக்குது. அதனால தான் உச்சநீதிமன்றம் முதற்கொண்டு நம்ம இடஒதுக்கீடு வேணும், சாதிவாரி இடஒதுக்கீடு வேணும், மொழிவாரி இடஒதுக்கீடு வேணும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டுமே ஒரு இடத்த அடைச்சாங்கன்னா இதுதான் வெளிப்படும். ஏன்னா அவங்களுக்கு அவங்க ஆட்களை தவிர்த்து வேற யாருமே தெரியாது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு பிராமின்ஸை தவிர்த்து மற்றவங்கள ஒரு நீதிபதியாக பார்க்குற மைண்ட் செட்டே இருக்காது. ஏன்னா பெரும்பாலும் அவர்கள் ஒரே ஆட்களே பார்த்துருப்பாங்க. ஓ நீங்கள் காஷ்மீரா, ஓ நீங்கள் ஆந்திராவா, இப்படி தான் பார்த்துருப்பாங்க. ஒரு நான் பிராமினை பார்க்குறது ரொம்ப ரேர், ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டை பார்க்குறது, ஒரு முஸ்லீமை பார்க்குறது ரொம்ப ரேர். அப்போ இயல்பாகவே அது ஒரு லாபி, ஒரு நெப்போட்டிசம்ங்கிறது இயல்பாக உருவாயிரும். அதனால தான் அங்கே இடஒதுக்கீடு வேணும், பிசிஎஸ்சி ரிசர்வேஷன் கொடுங்க, வகுப்பு வாரி இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தில் வேணும். இப்போ புரியுதுங்களா இடஒதுக்கீடுடைய தேவை? இப்போ எப்படி அந்த வார்த்தைகள் வந்து விழுகுது பாருங்க, எப்படி ஒரு மைண்ட் செட் வருது பாருங்க. இதையெல்லாம் மாற்றணும்னா அதிகார மையத்தில் பிற்படுத்தப்பட்டவர்கள், தமிழர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், சிறுபான்மை மக்கள் அதிகமாகணும், போகணும், அதற்கான வாய்ப்பை தரணும். அதனால தான் அந்த நியமன பதவிகளை நம்ம ஏற்றுக்கொள்வது கிடையாது. எதுவாக இருந்தாலும் தேர்வு வச்சு எடு, அதில் இடஒதுக்கீடை வச்சு எடு அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள நம்ம போகிறது காரணம் அதுதான். இந்த நேர்காணலுங்கிற கான்செப்டில் நிறையா நடக்கும். இந்த தன்கர் மாதிரி ஆட்கள் தான் அதிகம் போவாங்க. அப்படி முதுகில் தட்டி கொடுத்து நல்லா பண்ணியப்பான்னு சொல்லும் போது முதுகை தட்டி கொடுக்கும்போது பனியன் போட்டிருக்காரா நூல் போட்டிருக்காராங்கிறது தெரிஞ்சிடும்.
பாலச்சந்திரை பற்றி ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் இது உண்மையா உண்மை இல்லை சும்மா சொன்னாதான் தெரியாது. ஆனால் இதுவரையும் விவேக்கு இது குறித்து மறுத்ததா தெரியல, பாலச்சந்தர் அவர்களும் இதை மறுத்தாரான்னு எனக்கு தெரியல. விவேக் வந்து ஒரு பூணலை அப்படி போட்டுக்கிட்டு தன்னை பிராமின் மாதிரி காமிச்சுக்கிட்டு தான் பாலச்சந்தர்கிட்ட போனார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லுவாங்க. அது உண்மையான தகவலான்னு தெரியல, ஆனால் கடைசி வரையும் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு இப்படி ஒரு தகவல் பரவ வரும்போது விவேக் வந்து ஒரு முறை கூட அதை மறுத்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இப்படி ஒரு தகவல் சொல்லுவாங்க, இப்படிலாம் இருக்கும், முதுகில் தட்டி பார்த்து கண்டுபிடிப்பாங்க, திருப்பூரில் கோயம்புத்தூருக்கு வேலைக்கு போகிற இடம், சினி இண்டஸ்ட்ரியில் பையன் யார், நேரடியாக கேட்க முடியாது இல்லையா. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு பகுத்தறிவு, சுயமரியாதை, சாதி ஒழிப்பு, சமூக நீதி கான்செப்ட்லாம் தமிழ்நாட்டில் நிறைய வளர்ந்துருச்சு. அதனால் ஓப்பனாக வந்து நீ என்ன கோத்திரம் என்ன கேஸ்ட்லாம் கேட்கக்கூடாது, கேட்டால் அசிங்கமாக நினைப்பாங்கிற ஒரு உணர்வை தமிழ்நாடு உருவாக்கிருச்சு. அதனால அதை வேற மாதிரி தட்டி பார்ப்பாங்க, முதுகை தட்டி எடுப்பாங்கன்னெலாம் சொல்லுவாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த சாதிய உணர்வு சாதிய வடிவங்கிறது நேரடியாக கொடூரமாக இருந்த காலகட்டம் போய் மறைமுகமாக இன்னும் அந்த சாதிய மனநிலை இருக்குது. அது ராஜ்யசபா வரை எதிரொலிக்குது. ஒரு தலித் லீடர் கார்கே எவ்வளோ பெரிய உயரமான இடத்துக்கு பிரதமர் கேண்டிடேட்டுங்க கார்கே. ஒருவேளை இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தா, ராகுல் காந்தி நான் பிரதமர் ஆக மாட்டேன்னு சொல்லியிருந்தா கார்கேவை கூட மம்தாலேருந்து எல்லாருமே ஒப்புக்கொண்டிருப்பாங்க. அவ்வளோ மரியாதைக்குரிய தலைவர் அவர், விஷயம் தெரிஞ்ச தலைவர் அவர். இன்னும் சொல்ல போனால் எல்லாரையும் ஒருங்கிணைத்து போகணுங்கிற ஒரு செக்குலர் தாட்டுடைய ஒரு லீடர் அவர். அவ்வளோ ஒரு மிகப்பெரிய லீடரை கூட பை பர்த் நீ தலித்து தானே, ஜெயராம் ரமேஷ் என்னதான் இருந்தாலும் அவர் பிராமின் தானே. அப்போ இவங்களுக்கு காங்கிரஸ் பிஜேபி பிரச்சனை இல்லை, நல்லா கவனிச்சு பாருங்க. காங்கிரஸ் பிஜேபி பிரச்சனைங்கிறதுலாம் செகண்டரி. நீ பிராமினா நான் பிராமினாங்கிறது அவங்க உணர்வு. காங்கிரஸாவே இருந்தாலும் பிராமினா இருந்தால் பிஜேபி லீடர்ஸோ மற்றவங்களோ கூட ஏற்றுக்க தயாராக இருக்கிறாங்க. காங்கிரஸ் உள்ள பிராமின்ஸும் பிஜேபிலேயோ மற்ற இதர கட்சியிலையோ உள்ள பிராமின்ஸாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு ஒருங்கிணைவு இருக்குது. இப்போ அதுதான் கவனிக்க வேண்டியது. வெறுமனே கட்சி ரீதியாக மட்டும் பிளவுகள் கிடையாது, அடிப்படையில் சாதி நிற்குது அப்படிங்கிறது தான் உண்மை. பிராமின் சுத்தமாக இருப்பாங்க, பிராமின்ஸ் அறிவாளியாக இருப்பாங்க, பிராமின்ஸால் மட்டும்தான் படிக்க முடியும். இது எல்லாம் திட்டமிட்டு பரப்பிய பொய்கள், திட்டமிட்டு உண்மைக்கு மாறாக பரப்பப்பட்ட பிரச்சாரங்கள். அது இன்னைக்கு வரையும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நேரடியாக இதெல்லாம் PCR case போட முடியாது, வன்கொடுமை தடுப்பு சட்டம் போட முடியாது. கேட்டால் அவங்க ஏதாவது சமாளிச்சிருவாங்க. ஆனால் ஒவ்வொருத்தர் புத்தியிலையும் அந்த சாதிய வக்கரம் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். யாரையும் தான் வீட்டுக்குள்ளே வராத, நீங்களாம் எங்கள் வீட்டுக்கு வந்தால் தீட்டாயிரும்னு சொல்கிறவங்க வீடு சுத்தமாக இருக்கும்னு நம்புகிறான். வாங்க தோழர் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வாங்க, இது நம்ம வீடு தான் அப்படின்னு சொல்லி தான் சகோதரத்துவம் பழகிறவன் வீட்டை வந்து இவன் தீட்டுங்கிறான். எல்லார் வீடு எங்கள் வீட்டை வந்து எல்லாரும் பாருங்க அப்படின்னு தீட்டு இல்லாமல் உள்ளே விடக்கூடிய சாதிக்காரனை பார்த்து இவன் எல்லாம் ஒடுக்கப்பட்டவன், தீண்டப்படாதவன், சூத்துறவன், இவன் பஞ்சமங்கிறானுங்க. யாரும் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடாதீங்க, நாங்கள் சுத்தபத்தமாக இருப்போம்னு அவன் சொல்கிறத நம்பி வீட்டுக்குள்ளே யாரையும் அலோவ் பண்ணாமல் இருந்தால் அவங்க வீடு சுத்தமாக இருக்கும் போல, மற்றவங்கள விட மாட்டாங்க அப்படின்னு வேணா நினச்சிக்கிறான். அப்போ இதெல்லாம் திட்டமிட்டு நடக்குது. அதனால தான் சொல்கிறேன் நான், சினிமாவிலிருந்து சமூகத்திலிருந்து இதெல்லாம் திட்டமிட்டு நடைபெற்று வருகிறது. இந்த உளவியல், இவங்க தான் அறிவாளியாக இருப்பாங்க.
பெரிய அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் நீதி கட்சி காலத்திலேருந்து அமைச்சர்கள் போய் திருச்செந்தூர் கோயிலில் ஒரு முறை போகும்போது அதை பூசாரிகள் தொட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஒரு நான் பிராமினுக்கு நான் தொட்டு கொடுக்க மாட்டேன்னு அதை திருப்பி தூக்கி எறிந்த சுயமரியாதை கொண்டு அமைச்சர்கள்லாம் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. பல்வேறு வரலாறு உண்டு. ஒவ்வொரு செயலுக்கும் துண்டு தோடில் போடுறது வரைக்கும் உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தோழர்களுக்கு இந்த வரலாறு தெரியல. துண்டு போடுறதுக்கு நம்ம எவ்வளோ போராடி இருக்கோம், பேர் கௌரவமாக வைக்கிறதுக்கு என்னென்ன போராட்டம் நடைபெற்று இருக்கிறது, தெருக்குள்ளே போகிறதுக்கு என்ன போராட்டம், ஸ்கூலுக்குள்ளே போகிறதுக்கு என்ன போராட்டம், இன்னைக்கு எதுக்கு ரிசர்வேஷன்னு யார் கேட்குறா? பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல் சமூகத்தின இளைஞர்களும் ஏ பொலிட்டிக்கலாக பேசக்கூடிய ஆட்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்திருக்கு. இன்னும் நீங்கள் படித்தாலும் உயர்ந்த பொறுப்புக்கு போனாலும் நீங்கள் ஒரு சூத்திரர் தான், நீங்கள் ஒரு பஞ்சமர் தாங்கிற அந்த உணர்வு ஒவ்வொரு இந்தியர்கள் மத்தியிலும் இன்னும் இருக்கிறது. இதை அகற்றுவதற்கு இன்னும் பெரியார்கள் தேவை, இன்னும் அம்பேத்கர்கள் தேவை. சமத்துவத்தை பேசுகின்ற மிகப்பெரிய ஒரு பொது உடைமை சிந்தனையாளர்கள் அந்த கருத்து எல்லாம் இன்னும் இந்த நாடு முழுவதும் பரவணும். இன்னைக்கு கார்கேக்கு பர்சனலாக எவ்வளோ பெரிய ஹர்ட்டாக இருக்கும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம உட்காந்து பேசுகிறோம், என்னடா நான் எவ்வளோ பெரிய ஆளாக வந்தாலும் இன்னும் சுற்றி சுற்றி அந்த ஜாதி புத்தி தான் வருதாடான்னு அவர் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பார். படிக்காமல் இருந்தப்ப என்ன சொன்னீங்க, இந்த ஜாதிக்கெல்லாம் படிப்பு வராது. நீங்கள் இப்போ அந்த சமூகத்திலேருந்து படித்து வந்திருக்கிறாரு, மிகப்பெரிய நிர்வாகியாக வந்திருக்காரு, ஒரு அரசியல் கட்சியில் தலைவராக பிரதமராக வர அளவுக்கு வந்திருக்கிறாரு. அப்பேற்பட்ட மனிதரை பிறப்பால் தலித்துங்கிறதுனால, பிறப்பால் பிராமணிங்கனால ஒரு ஆளை உயர்த்தியும் தலித்துங்கனால ஒரு ஒப்பிட்டும் பேசக்கூடிய அந்த மனநிலை எங்கேருந்து வந்தது? வாழை ஒட்ட நரிக்கிறங்கிற மாதிரி கார்கே உடனே ரிசல்ட் தந்துட்டார். அது என்ன பழக்கம், அது என்ன, என்னை தலித்துங்கனால சொல்றியான்னு டக்குன்னு கேட்டார். அவர் நினைச்சிருந்தா சிரிச்சுட்டு மழுப்பிட்டு போயிருந்திருக்கலாம். உடனே அதுதான் சுயமரியாதை கார்கே. நான் அதனால தான் சொல்றேன், அவர் சவுத் இந்தியாவிலேருந்து போனவர், ஒரு திராவிடியன் ஸ்கூல் ஆஃப் தாட் உடையவர். அதை அவரே சொல்லியிருக்கார், நான் திராவிட மரபிலிருந்து வந்தவன் கார்கே சொல்லியிருக்கார். கர்நாடகத்துக்காரரு, பெரும்பாலும் கன்னடத்துக்காரங்க மலையாளத்துக்காரங்க திராவிடம்லாம் சொல்லிக்க மாட்டாங்க, நாங்கள் சமஸ்கிருதத்துலேருந்து வந்த மொழி அப்படின்னு பேசக்கூடிய அறிவாளி கூட்டம்லாம் அங்கே இருக்குது. ஆனால் இவர் அப்படி இல்லை, தமிழ்லேருந்து தான் கன்னடம் தெலுங்கு எல்லாம் வந்துச்சுங்கிற அந்த வரலாற்று அறிவும் இருக்குது இவருக்கு. அதனால தான் தான் திராவிட மரபை சேர்ந்தவன் என்று பெருமையாக சொல்கிறார், ஒரு பகுத்தறிவாதி. அதனால தான் அவருக்கு வந்து அந்த வர்ண வெறி, நாள் வர்ணம், அந்த இந்துத்துவம், அந்த வார்த்தை வந்து விழுந்து அது கோவப்பட்டிருக்கிறார். தன்கர் தடுமாறிட்டாரு, நான் அப்படி சொல்ல இப்படி சொல்ல, நீங்கள் ஒழுங்கா அவங்க வேலையை பார்க்கல, நீங்கள் அடிக்கடி எந்திரிக்கலாமா, அந்த சீட்டுக்கு அவமரியாதை தரலாமா, அதை நான் பார்த்துட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன்னு என்ன கேட்டால் என்ன பதில் சொல்கிறீங்க? ஆக இந்த ஊரில் தன்கராக இருந்தாலும் சரி, இந்த பார்ப்பனர்கள் தான் உயர்வானார்கள் என்று நம்புகின்ற அந்த இயக்குனர் சங்கராக இருந்தாலும் சரி, எல்லோருமே தங்களை கீழ் சாதி என்று ஒப்புக்கொண்டு பிராமணர்கள் தான் உயர்ந்த சாதி நம்புகின்ற பிராமண அடிமைகளாக இருக்கிறார்கள். இந்த கேபி சாருன்னு சொல்கிறவன், மணி சாருன்னு சொல்கிற எல்லாருமே பிராமினா இருக்க மாட்டான், பிராமண அடிமைகளாக, பார்ப்பன அடிமைகளாக இருக்கிறார்கள் என்பது புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு சம்பவத்திலிருந்து ஜீவா எதுக்கிட்ட இங்கெல்லாம் வரான்னு பார்க்காதீங்க, இது எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதுதான்.
இது எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையதான். இந்திரா காந்தியை பார்க்கும்போது சங்கராச்சாரியார் ஒரு பசுமாட்டையும் கிணத்தையும் வச்சுக்கிட்டதுலாம் இந்த சாதிய மனநிலை தான். ஏன்னா ஒரு பார்ப்பன சாதிய மனநிலை, ஒரு வர்ணாசிரம அடிப்படையில் ஒரு பொம்பளைக்கு சாதி கிடையாது. இந்திரா காந்தி ஒரு பிரதமர் இருந்தாலும் பொம்பனாட்டி, இருந்தாலும் ஒரு விதவை, உன்னைய நான் பார்க்க மாட்டேன். ஒரு பிரதமர் அவங்க அவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம பிராமினா பார்க்கல, இரும்பு பெண்மணியாக பார்க்குறோம். ஆனால் இந்த பார்ப்பன வைதீகம் அவங்கள எப்படி பார்க்குது? புருஷனை இழந்த பெண் அப்படின்ட்டு ஒரு பசுமாட்டையும் கிணத்தையும் வச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் அந்த நாட்டில் கொடுமை நடந்தது. அப்போ இந்த வடிவங்கள் இன்னும் இருக்குது. இந்த மனு தர்மம், சாதியம், தீட்டு, இது வந்து நேரடியாக சாதி பேரை சொல்லி திட்டாமல், குடிசையை கொளுத்தாமல், உள்ளுக்குள்ளே வேறு வேறு வடிவங்களில் பிராமணர் தான் உயர்ந்தவங்கங்கிற அந்த சாதிய மனநிலை இருக்கிறது. அது அவ்வப்போது சூத்திரர்களையும் பஞ்சமார்களையும் சீண்டி பார்த்து கொண்டே இருக்கிறது. அந்த வடிவங்கள் மாறி இருக்கிறது போது அந்த வடிவங்களிலே பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் கார்கே உடனே எழுந்து பதிலடி கொடுத்திருக்கிறார். இது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சமூக நீதி அரசியலாக பார்க்குறேன் இந்த சம்பவத்தை. இது வெறுமனே நாடாளுமன்ற செயல்பாடுகள் மட்டும் இல்லை, தெரிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு நாடாளுமன்ற ஒரு சமூக நீதி அரசியல், ஒரு பெரியார் மண்ணிலிருந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் பெரியாரை ஏன் படிக்கணும், பெரியார் எந்த அளவுக்கு நமக்கு சுயமரியாதை உணர்வை ஊட்டியிருக்கிறார் என்ற விஷயம்லாம் அப்போது தான் நமக்கு தெரியும். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தான். நன்றி.